Hello everyone, welcome our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, egg வச்சு எப்படி இவ்வளோ சூப்பரான குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு egg rice பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ பார்க்குற பாதி பேரில் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்க்குறீங்க. தயவு செஞ்சு வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். எங்களை மாதிரி பிகினர்ஸோட ஹார்ட் ஒர்க்குக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கலாம். அதில் உங்களுக்கு தேவையான அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. அப்புறம் ஸ்பைசஸ் போட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சம் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்த ஸ்பைசஸ் எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுத்தது அஞ்சு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறமா உங்களுக்கு தேவையான அளவு புதினா இலை, மல்லி இலை கொஞ்சமாக மேலே தூவிக்கோங்க. இது வதங்குறதுக்காக கொஞ்சமாக நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். இது லைட் ப்ரௌன் கலரில் மாறினதும் நான் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ரெண்டு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த தக்காளி வணங்குற வரைக்கும் மூடி வச்சுக்கோங்க. தக்காளி நல்லா வணங்குனதும் இதை நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறமா நான் ஒரு கேப்சிகம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதே மாதிரி நீங்களும் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இந்த கேப்சிகம் கலவை உப்பு போட்டுக்கோங்க. இதை மூடி வச்சு கொஞ்சம் நேரம் வேக விடுங்க. கேப்சிகம் நல்லா வெந்ததும் இதை சைடில் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு உங்களுக்கு தேவையான எக்ஸை நடுவில் உடச்சி ஊற்றிக்கோங்க. நான் அஞ்சு egg எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு egg எடுத்துக்கோங்க. அந்த egg கலவாக நான் கொஞ்சம் சால்ட்டை ஆட் பண்ணி அதை மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பாதி அளவு முட்டை வெந்ததும் எல்லாத்தையும் மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நான் பாயில் பண்ணி வச்சுருக்க ஒயிட் ரைஸை ஆட் பண்ணிக்கிறேன். லைட்டாக சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் கொரியண்டர் பவுட்ரு ஒரு அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அது போக சாதத்துக்கு தேவையான சால்ட் போட்டுக்கோங்க. மேலால் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சு மூடி போட்டுருங்க. இப்போது உங்களுக்கு தேவையான egg rice கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிருக்கும். இனி இதை சர்வ் பண்ண வேண்டியது தான். இந்த egg ரைஸை ஃபஸ்ட்டு நான் என் பொண்ணுக்கு தான் கொடுத்தேன். அவள் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறா, நீங்களே பாருங்கள்.
மாமா அல்லு. ஆ,
நல்லா மஞ்சளை தேய்ச்சி சூப்பரா ரெடி பண்ணிட்டோம்.
நல்லா இருக்கா?
இப்போ போய் மசாலா தேய்ச்சிக்கலாம்.
சூப்பராக இருக்கா?
பார்த்தீங்கன்னா முட்டை அதுக்கு சேர்த்த மசாலா மாதிரி இதுக்கு சேர்த்துக்க போகிறோம்.
சொல்லிடு சூப்பராக இருக்குன்னு. வீடியோவில் சொல்லிடு, வீடியோவில் சொல்லிடு சூப்பராக இருக்குன்னு.
இன்னைக்கு கோழி ஒண்ணுமே பண்றோம்.
ம்.
பாப்பாவே சொல்லிட்டா. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks to வாட்சிங்.